நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோ எம்பாவாய். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அதாவது முற்பிறவியில் பெருமாளை நாராயணனை நினச்சி நோன்பு இருந்ததுனால இப்போ வந்து சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன்னோட வீட்டுக்கதவை திறக்க மாட்டாயா? நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் நறுமணம் மிக்க வாசனை மிக்க துளசியை தலையில் வைத்திருக்கும். துளாய்முடி அப்படின்னாக்க துளாய், துளாய்னாக்க துளசி, துளாய்முடிங்கிறது வந்து துளசியை தலையில் வச்சிருக்கிற துளசியை தலையில் வச்சிருக்கிற நாராயணனோட புகழை நாம் பாடலாம். அதனால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நம்மளோட பாவை நோன்புக்கான பலனை உடனே தருவான். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ. முன்னொரு காலத்தில் கும்பகர்ணனை தூக்கத்துக்கு உதாரணமாக சொல்வாங்க. நீ அவனையும் தோற்கடிச்சிடுவ போல இருக்கு. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஆற்ற அனந்தலுடையாய் அதாவது சோம்பலின் இருப்பிடமே, அருங்கலமே கிடைத்தற்கரிய அணிகலனே அப்படின்னு சொல்கிறாங்க. தடுமாற்றம் இல்லாமல் வந்து கதவை திறந்துக்கிட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுயநலம் இல்லாமல் வாழணும். ஆண்டாள் தான் மட்டும் போய் நாராயணனை வணங்காமல் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி சுயநலம் இல்லாமல் வாழணும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் பெர் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.